Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், college student, house wife, part டைமாக ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து தமிழ் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரோல் வந்து அதுதான். ஆக்சுவலாக இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரிமோட் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மூலியமாக தான் இந்த ஜாப் வந்து பண்ண போகிறீங்க. சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 60,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்டில் அவங்களுக்கு வந்து இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஒரு 4 மந்த் மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஜென்ரலாக எனக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, இப்போது ஒரு 4 மந்த் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு ஃபிக்ஸபிள் டைம் தான். உங்களுடைய கன்வீனியன்ட்டான டைமில் மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி அவங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, அன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்காக பின் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு போய்ட்டு நீங்கள் வந்து தகுதியும் திறமையும் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்குள்ளே போகலாம். கம்பெனி நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெர்ல்காஸ்ட் இன்ஃபர்மேட்டிவ் அப்படிங்கிற கம்பெனி தான். இந்த கம்பெனி வந்து மதுரையில் இருக்குது, தமிழ்நாட்டில். இது வந்து ஆக்சுவலாக ரிமோட் ஜாப் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பார்ட் டைமாக பண்ண போகிறீங்க. இதில் வந்து என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் நெகட்டிவ் ஃபயர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு திறன் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கணும், ரீட் பண்ணக்கூடிய ஒரு திறன் ஆற்றல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிராமரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம்னு சொல்லுவோம் இல்லையா, இலக்கணத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் must be able to develop sentence using keyword, அதாவது வார்த்தைகளை யூஸ் பண்ணி வாக்கியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, வார்த்தைகளை யூஸ் பண்ணி வாக்கியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் must be able read content record, அதாவது நீங்கள் தமிழ் லாங்குவேஜை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு 4 மந்த் ப்ராஜெக்ட் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறீங்க. ஜாப் டைப் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ஃப்ரெஷர் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளும் அப்ளை பண்ணலாம், ஃப்ரெஷரும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 50,000 சாரி 60 16,000 ரூபாய் வரைக்கும் பெர் மந்த்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸபிள் டைம் தான். உங்களுக்கு வந்து எத்தனை எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கோ அப்போ நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான். 12th pass பண்ணியிருந்தாலே போதும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் வந்து தமிழ் மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒர்க்கு ரிமோட்லி தான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வீட்டில் இருந்துட்டு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. எவ்வளோ சீக்கிரம் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிடுங்க. 21 டேஸாக வந்து ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ பீப்புள் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான அஃபீஷியல் லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் லிமிட்லாம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே இவங்க வந்து சொல்லலை. ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? So college student, house wife, already work போயிட்டு இருக்கவங்க, எனக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும், எனக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் நல்லா நான் தமிழே ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.